அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோக்குள்ள இன்னும் ஒரு முக்கியமான அஸ்வெசும கொடுப்பனவுடன் தொடர்புடைய ஒரு செய்தியில தான் உங்களை நான் சந்திக்கிறேன். கடந்த ஒரு நாளுக்கு முன்பதாக ஒரு காணொலி ஒன்று நான் பதிவு செஞ்சிருந்தேன். மே மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவு வந்து எப்போது உங்களுடைய வங்கி கணக்குகள்ல வரவிலிடப்படும் அப்படின்னு சொல்லி இனி வரக்கூடிய நாட்கள்ல தகவல் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனை அடிப்படையாக கொண்டதாகத்தான் இன்னைக்கு இந்த காணொலி அமைய போகுது. குறிப்பாக இப்போ என்னுடைய யூடியூப் சேனலுக்கு நீங்க புதுசா வாரீங்களா இருந்தா என்னுடைய யூடியூப் சேனலை இப்போவே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி எல்லா இடத்துலையும் ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய தகவல்கள் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரக்கூடியதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னுடைய யூடியூப் சேனல்ல தொடர்ந்தும் அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பான செய்திகளை தொடர்ந்து உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறேன். அந்த வரிசையில இன்றைய தினம் இந்த மே மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவு வந்து கடந்த சில நாட்கள்ல வந்து வங்கிகள்ல வைப்பிடுவது அல்லது அது தொடர்பான தகவல்கள் வருவது வந்து ரொம்பவுமே குறைவாக இருந்துச்சு. அதற்கான காரணம் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இலங்கையில நடந்த இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் காரணமாக வந்து இந்த தேர்தல்களில் வந்து குறிப்பாக அரசு பணியாளர்கள் வந்து கடமையாற்றியிருந்தாங்க. இதனால தான் மே மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவு வழங்குறதுல வந்து கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதன் அடிப்படையில இன்றைய தினம் நலன்புரி நன்மைகள் சபையினால ஒரு செய்தி ஒன்று வெளியிடப்பட்டிருக்குது. இந்த செய்தியை நம்ம பார்க்கிற சந்தர்ப்பத்துல மே மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவு வந்து இப்போ உங்களுடைய சிஸ்டத்துல வந்து வரவிடப்பட்டிருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. இந்த கொடுப்பனவுகளை வந்து இப்போ நீங்க இனி வரக்கூடிய வேலை நாட்கள்ல குறிப்பாக வந்து இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை இதனை தொடர்ந்து அடுத்து வரப்போகின்ற வேலை நாட்கள்ல வந்து உங்களுடைய வங்கி கணக்குகள்ல எடுக்கக்கூடியதாக இருக்கும்னு சொல்லப்படுது. அதே சமயத்துல ஒரு சிலர் வந்து நான் பதிவு செய்யப்பட்ட காணொலிகள்ல சொல்லியிருந்தீங்க எங்களுடைய சிஸ்டத்துல வந்து வரவிடப்பட்டிருக்கு அப்படின்னு. ஒரு சிலருக்கு வரவிடப்பட்டிருந்தாலும் ஒரு சிலருக்கு வரவிடப்படாம இருந்துச்சு. அதற்கான காரணம் இந்த தேர்தல் காலம் அப்படிங்கறனால. இப்போ இன்றைய தினம் வந்து அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுக்கொண்டிருக்கின்ற அனைவர்களுடைய வங்கி கணக்குகள்லையுமே வந்து இந்த குறிப்பாக அந்த சிஸ்டத்துல வந்து வரவிடப்பட்டிருக்கிறதாக வந்து ஒரு செய்தி ஒன்று வெளியாயிருக்குது. எனவே இனி வரக்கூடிய நாட்கள், அதாவது அரசு வேலை நாட்கள்ல வந்து இந்த அஸ்வெசும கொடுப்பனவை வந்து அஸ்வெசும முதலாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட்டு கொடுப்பனவுகளை பெற்றுக்கொண்டிருக்கின்றவர்கள் வந்து உங்களுடைய வங்கி கணக்குகள்ல இந்த அஸ்வெசும கொடுப்பனவை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தான் இன்றைய தினம் இந்த காணொலியில வந்து உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கிறேன். அதே சமயத்துல ஒரு சிலருக்கு வந்து அஸ்வெசும கொடுப்பனவு வந்து நிறுத்தப்பட்டிருக்குது. இது யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இருந்தா ஏற்கனவே முதல் தடவையில வந்து 2500 ரூபாய் பெற்றுக்கொண்டவர்கள் வந்து தொகை வந்து அதாவது அஸ்வெசும கொடுப்பனவு அதிகரிக்கப்பட்டதுக்கு பிறகு அந்த 2500 ரூபாய் பெற்றுக்கொண்டவர்கள் வந்து 5000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டு அவர்களுக்கான கொடுப்பனவு வந்து வழங்கப்பட்டிருந்துச்சு. அதாவது 2500 ரூபாய் பிளஸ் இன்னும் ஒரு 2500 ரூபாயை சேர்த்து 5000 ரூபாவாக கொடுப்பனவு வழங்கப்பட்டு இருந்துச்சு. இப்போ அவர்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து இந்த மாதத்துல இருந்து நிறுத்தப்பட்டிருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. எனவே இந்த விடயத்தை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளணும்னு ஆசைப்பட்டேன். எனவே இந்த அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பான செய்திகளை இது தொடர்பாக தேடிக்கொண்டிருக்கின்றவர்கள் உடனுக்குடன் எல்லா இடத்துலையுமே ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நான் வந்து இந்த தகவல்கள் தொடர்பாக வந்து வரக்கூடிய செய்திகளை வந்து எல்லாருமே தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே இனி வரக்கூடிய நாட்களில் இந்த அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பாக வரக்கூடிய தகவல்கள், அதே போன்று இரண்டாம் கட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுக்கொள்வதற்காக காத்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு வரக்கூடிய தகவல்களை வந்து உடனுக்குடன் உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கிறேன். எனவே இப்போ தான் நீங்க என்னுடைய சேனல் பக்கம் புதுசா வாரீங்களா இருந்தா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்ப நான் போடக்கூடிய எல்லா தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இது ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.